இந்திய பிரிட்டிஷ் அரசும் சரி, அதற்கு பின்னால் வந்த காங்கிரஸ் அரசும் சரி, இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு பிஜேபி அரசாக இருந்தாலும் சரி, தமிழகத்திலும் மாறி மாறி வந்த அரசுகளாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டுகள் மீது தொடுத்த அடக்குமுறை ரொம்ப கொடூரமானது. பல இரண்டு முறை கட்சி தடை செய்யப்பட்டிருக்கிறது. பல ஆண்டுகள் நம்முடைய தலைவர்கள் சிறைச்சாலையில் இருந்திருக்கிறார்கள், தலைமறைவாக வாழ்ந்திருக்கிறார்கள். பல ஆண்டுகளாக குடும்பங்களுக்கு செல்ல முடியாமல், குழந்தைகளை பார்க்க முடியாமல் தலைமறைவு வாழ்க்கையை நடத்தி இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இயக்க மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டவர்கள் மீது போலீசினுடைய துப்பாக்கிச் சூடு, சமூக விரோதிகளுடைய தாக்குதல், அதே போல நிலப்பிரபுத்துவத்தினுடைய நிலப்பிரபுக்களுடைய தாக்குதல், இதே போல பல்வேறு தாக்குதலுக்கு உள்ளாகி எண்ணற்ற தோழர்கள் உயிர் பலியாயிருக்கிறார்கள். அதையெல்லாம் பட்டியலிட்டுக் கொண்டே இருந்தால் பல ஆயிரங்கள் வரும். ஆகவே அந்த அளவுக்கு தியாகம் செய்துதான் இந்த கட்சி இந்தியாவுக்குள்ளேயும் தமிழகத்திலும் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி இருக்கிறது. பல பேர் கேட்கிறாங்க, கட்சி ஏன் கம்யூனிஸ்ட் கட்சி வளரல அப்படின்னு. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதலை போல, அடக்குமுறைகளை போல வேற எந்த இயக்கத்தின் மீது தொடுத்திருந்தாலும் அந்த இயக்கம் இருக்கிற இடமே தெரியாமல் போயிருக்கும். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி தான் இன்றைக்கு அதையெல்லாம் தாக்கு பிடித்து இன்றைக்கு நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். பொதுவாக தமிழகத்தில் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டுகளுடைய பணி என்று வருகிற போது ஏற்கனவே இங்கே பேசுகிற தோழர்கள் சொன்னார்கள், தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்பதற்காக கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்துக்கொண்ட முயற்சிகள். ஏற்கனவே சங்கரலிங்கனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு காலங்களிலேயே தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட வேண்டும் என்பதற்காக எழுபத்தி ஏழு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து அவர் தன்னுடைய உயிரை பலியாக்கி கொண்டார். ஆனால் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி அதை, அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. உண்ணாவிரதத்தை முடிக்க சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் கேட்டுக்கொண்ட போது கூட அவர் இல்லை, என்னுடைய கோரிக்கை நிறைவேறுகிற வரை என்னுடைய உண்ணாவிரதம் தொடரும் என்று உண்ணாவிரதம் இருந்து இறந்தார். ஆனால் அப்படி அவர் இறக்கிற போது இந்த கோரிக்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல கூடிய கட்சி ஒன்று தமிழகத்தில் இருக்கிறது என்று சொன்னால், அந்த கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய வல்லமை இருக்கிறது என்று சொன்னால் அது கம்யூனிஸ்டுகளுக்கு தான் இருக்கிறது என்ற அடிப்படையில் அவர் மறைவதற்கு முன்னாலேயே நான் அப்படி ஒருவேளை மறந்து மறைந்து விட்டால் என்னுடைய உடலை கம்யூனிஸ்டுகளிடம்தான் ஒப்படைக்க வேண்டும், அவர்கள் தான் அந்த இறுதி மரியாதையை செய்ய வேண்டும் என்று சொல்லி இறந்தார். அந்த வகையில் தான் நம்முடைய தலைவர்கள் ஜானகி அம்மாள், சங்கரையா, கே டி கே தங்கமணி போன்றவர்கள் எல்லாம் அன்றைக்கு சங்கர சங்கரலிங்கனாரனுடைய அந்த உடலை, அந்த இறுதி மரியாதையை செலுத்த வேண்டிய ஒரு சூழல் அன்றைக்கு ஏற்பட்டது. அதே போல சங்கரலிங்கனார் மறைந்ததற்கு பின்னால் இந்த தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுவதற்கான கோரிக்கையை முன்னெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஏற்கனவே தோழர் வீரபத்திரன் சொல்லியதை போல நாடாளுமன்றத்தில் நம்முடைய கட்சியினுடைய தலைவர் தோழர் பி ராமமூர்த்தி அவர்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி. ஆனால் தீர்மானம் கொண்டு வந்த தோழர் ராமமூர்த்தி அவர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு சிறைச்சாலைக்கு சென்று விட்டார் அந்த தீர்மானம் விவாதத்துக்கு வருகிற நேரத்தில். ஆனால் அப்படி அந்த தீர்மானம் விவாதத்துக்கு வருகிற போது அந்த தீர்மானத்தை முன்மொழிந்து அந்த தீர்மானத்தை வலியுறுத்தி பேசியவர் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய அன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர், மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த புபேஷ் குப்தா. கம்யூனிஸ்டுகளை பொறுத்தவரை இனம் இல்லை, மொழி இல்லை, ஆகவே அதையெல்லாம் தாண்டி ஜாதி இல்லை, இதையெல்லாம் தாண்டி இந்த தேசத்தினுடைய ஒற்றுமைக்காக நிற்பவர்கள். சர்வதேச தொழிலாளிகளே ஒன்று, உலக தொழிலாளிகளே ஒன்று சேருங்கள் என்று குரல் கொடுக்கக்கூடியவர்கள் என்ற அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கான தீர்மானம் என்று நினைக்காமல் அவர் இந்த தீர்மானத்தை வலியுறுத்தி ஒரு எழுபத்தி ஏழு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து ஒருத்தர் தமிழகத்தில் உயிர் பலியாயிருக்கிறார். அந்த தியாகத்தை மதித்தாவது நீங்கள் இந்த தீர் தீர்மானத்தை நிறைவேற்றுங்கள், தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுங்கள் என்று வலியுறுத்திய போதும் கூட அன்றைய காங்கிரஸ் அரசு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணா அண்ணா அவர்கள் இந்த தீர்மானத்தை ஆதரித்து அங்கே பேசினார்கள். அதற்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வந்ததுக்கு பின்னால், அண்ணா முதலமைச்சரானதுக்கு பின்னால் இந்த கோரிக்கை தமிழ்நாடு என்ற கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு தமிழகத்திற்கு தமிழ்நாடு என்று சென்னை மாகாணம் என்று இருந்ததை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றினார்கள். அதே போல இந்த மொழி வழி மாநிலங்கள் உருவாக வேண்டும் என்பதும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோரிக்கைகள் தான். கம்யூனிஸ்டுகள் தான் அன்றைக்கு மொழி வழி மாநிலம் உருவாகுவதற்கான போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். ஆந்திராவில் விசால ஆந்திரா, ஐக்கிய கேரளா, அதே போல சம்யுக்த மகாராஷ்டிரா, இப்படி போராட்டங்கள் என்பது அன்றைக்கு கிளர்ந்தெழுந்தது. தமிழகத்திலும் தமிழ்நாடு என்ற தனி நாடு மொழி வழியாக உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டங்கள் நடந்தது. அந்த போராட்டங்களினுடைய வீச்சின் அடிப்படையில் தான் மொழிவழி மாநிலங்கள் என்பது உருவானது. அப்படி மொழிவழி மாநிலங்கள் உருவான நேரத்தில் சென்னையை ஆந்திராவோடு இணைக்கப்பட வேண்டும் என்று ஆந்திராவில் இருக்கக்கூடிய கம்யூனி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் அது தமிழ்நாட்டோடு இருக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் அன்றைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் ஆந்திராவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் தான் சென்னை தமிழகத்தோடு தான் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதற்கு பின்னால் தான் சென்னை என்பது இன்றைக்கு நம் தமிழகத்தோடு இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல கன்னியாகுமரி மாவட்டம் நாஞ்சில் நாடு என்று அன்றைக்கு அழைக்கப்பட்டு அது கேரளாவோடு இணைக்கப்பட வேண்டும், திருவாதாங்கூர் என்ற அந்த அரசினுடைய அதனுடைய ஆதிக்கத்துக்கு கீழே இருக்கிறது, அதுக்கவே அது கேரளாவோடு இணைக்கப்பட வேண்டும் என்ற நிலை வந்தபோது இல்லை, கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டோடு தான் இருக்க வேண்டும் என்று அதற்காக போராடியவர்கள் கம்யூனிஸ்டுகள் தான். அந்த போராட்டத்தில் பதினாறு பேருக்கு மேல் உயிர் பலியாகித்தான் அந்த கன்னியாகுமரி மாவட்டம் என்பது தமிழ்நாட்டோடு இணைக்கப்பட்டது. அந்த போராட்டத்தில் தலைமை தாங்கிய நம்முடைய மணி அவர்கள் பின்னால் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்றத்திலும் பணியாற்றினார்கள். ஆகவே இப்படி கம்யூனிஸ்டுகள் மொழிக்கு அது தமிழ்நாடு வேண்டும் என்பதற்காக, மொழி வழி மாநிலம் வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து இந்திய நாடு முழுவதும் தமிழகத்திலும் இந்த போராட்டங்களை முன்னெடுத்தார்கள் என்பது வரலாறு. ஆனால் இன்றைக்கு யாரெல்லாமோ அதற்கு உரிமை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய கட்சி அணிகள் மத்தியில் இது போன்ற தகவல்கள் போய் சேராத, இன்றைய தலைமுறைக்கு கடத்தப்படாத நிலைமை என்பது இருக்கிறது. அதே போல இன்னும் ஏராளமாக சொல்ல முடியும், தமிழ் மொழிக்கு தமிழ் மொழிக்கு அங்கீகாரம் வேண்டும் ஆகவே என்ற அடிப்படையில் அதற்கான கம்யூனிஸ்டுகள் எடுத்துக்கொண்ட முயற்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலேயே சட்டமன்றத்தில் அருமை தோழர் பி ராமமூர்த்தி அவர்கள் தான் முதல் முதலில் தமிழில் பேசினார்கள். தமிழில் பேசி பதிவு செய்தார்கள் அந்த பட்ஜெட்டின் மீது. ஆகவே அந்த தமிழில் அன்றைக்கு சட்டமன்றத்தில் பேசியதோடு மட்டுமல்லாமல் இந்த தமிழ் மொழி ஆட்சி மொழியாக வர வேண்டும், நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக வர வேண்டும், அதே போல கோயில்களில் வழிபாட்டு மொழியாக இருக்க வேண்டும், அதே போல கல்விகளில் அது பயிற்று மொழியாக இருக்க வேண்டும் என்று இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கிற அந்த பட்டியலில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து மொழிகளுக்கும் சம உரிமை கொடுக்க வேண்டும், தமிழ் மொழி ஆட்சி மொழியாக வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இருந்து அந்த மொழி உணர்வோடு கம்யூனிஸ்டுகள் தான் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம் என்பது யதார்த்தமான உண்மை. ஏதோ கம்யூனிஸ்டுகளுக்கும் மொழிக்கும் சம்பந்தம் இல்லை, கம்யூனிஸ்டுகள் மொழிக்கான போராட்டத்தில் அவர்கள் ஈடுபடவில்லை, இப்படி எல்லாம் தவறான பல்வேறு தகவல்கள் பரிமாறப்படுகிறது. ஆனால் அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் மொழிக்காக போராடியவர்கள் கம்யூனிஸ்டுகள். அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி ஏற்கனவே தோழர் சிவகுமார் சொல்லுகிற போது ஏராளமாக சொன்னார். தமிழ்நாட்டுக்கு தொழில் வளர்ச்சி வேண்டும் என்பதற்காக கம்யூனிஸ்டுகள் தான் அதிகாரத்தில் இல்லை, ஆட்சியில் இல்லை, ஆனால் சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் நாம் இடம்பெற்றிருந்தோம். ஆனால் எங்கு இப்போது நிலையை எடுத்துக்கொண்டாலும் கூட பல்வேறு கோரிக்கைகளை உருவாக்குவது, அது நிலத்துக்கான போராட்டமாக இருக்கலாம், பாசனத்துக்கான போராட்டமாக இருக்கலாம், தொழிலுக்கான போராட்டமாக இருக்கலாம், அல்லது தொழிற்சாலைகள் பணியாற்றுகிற தொழிலாளர்களுடைய உரிமைகளுக்கான போராட்டமாக இருக்கலாம், சமூக நீதிக்கான போராட்டமாக இருக்கலாம். இது அத்தனையிலும் கம்யூனிஸ்டுகள் இல்லாத போராட்டங்கள் எதுவுமே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த வகையில் தான் இது தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சிக்காக நம்முடைய தலைவர்கள் ஏராளமாக பணியாற்றி இருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் மக்கள் போராட்டங்களின் மூலமாகவும் சாதித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இங்க தோழர்கள் சொல்லியதை போல நெய்வேலி நிலக்கரி, அந்த நெய்வேலி நிலக்கரி திட்டம் எப்படி வந்தது? அருமை தோழர் பி ஆர் முயற்சியால் வந்தது. நெய்வேலியில் அந்த சுதந்திரத்துக்கு பின்னால் நேரு அவர்கள் அமெரிக்காவை நம்பித்தான் இருந்தார்கள். அமெரிக்காவினோட உதவியோடு தான் இந்திய நாடு தொழிலில் முன்னேற வேண்டும், சுய காலில் நிற்க வேண்டும் என்று நேரு அமெரிக்காவை நம்பியிருந்தார்கள். ஆனால் அமெரிக்கா இந்தியா சொந்த காலில் நிற்க கூடாது என்பதற்காக எந்த உதவியும் செய்வதற்கு தயாராக இல்லை. நெய்வேலியில் நிலக்கரி கிடைக்கிறது, ஆகவே அங்கே சுரங்கத்தை உருவாக்க வேண்டும் என்று முன்னுக்கு வந்த போது, அந்த கோரிக்கை எழுந்த போது அமெரிக்கா அது தரமில்லாத ஒரு நிலக்கரி, அது பயன்படாது என்று அன்றைக்கு தவிர்த்து விட்டார்கள். அங்க இருக்கக்கூடிய பொறியாளர்கள் அதை தவிர்த்தார்கள். ஆனால் தோழர் பி ராமமூர்த்தி அவர்கள் பிரான்சுக்கு சென்றார். தொழிற்சங்க மாநாட்டுக்காக பிரான்சுக்கு சென்றார். அப்படி தொழிற்சங்க மாநாட்டுக்காக அங்கே சென்றவர் அங்கிருந்து கிழக்கு ஜெர்மனிக்கு சென்று கிழக்கு ஜெர்மனியில் இருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்தோடு, சோசலிச அரசு அன்றைக்கு இருந்தது, அந்த அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி அங்க அவர்களோடு பேசியதோடு மட்டுமல்லாமல் இந்தியாவுக்கு திரும்பியதற்கு பின்னால் நேருவை சந்தித்து நேருவிடம் பேசி, நீங்கள் கிழக்கு ஜெர்மனியினுடைய உதவியை கேளுங்கள், அவர்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள், ஆகவே அரசுக்கு அரசு பேசுங்கள் என்று வலியுறுத்தியதனுடைய விளைவாக நேரு கிழக்கு ஜெர்மனியோடு தொடர்பு கொண்டார், பேசினார். கிழக்கு ஜெர்மனியிலிருந்து நாற்பத்தி ஐந்து பொறியாளர்களை, இன்ஜினியரை அந்த நெய்வேலிக்கு அனுப்பி வைத்து அந்த நெய்வேலி நிலக்கரி திட்டத்தை உருவாக்கி கொடுத்தது சோசலிச நாடு. ஆனால் கம்யூனிஸ்டுகள் ஏதோ இந்த மாநிலத்துக்கு மாநிலம் மட்டுமல்ல, உலகத்தில் எந்த நாடுகளில் இருந்தும் நம் நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, நம் தேசத்தினுடைய முன்னேற்றத்திற்காக அதை பெற முடியும் என்று சொன்னால், நம்மால் அதை சாதிக்க முடியும் என்று சொன்னால், அதையெல்லாம் சாதித்து காட்டியவர்கள் தான் கம்யூனிஸ்டுகள். தோழர் பி ஆர் அந்த விடாத முயற்சியினால் தான் நெய்வேலி நிலக்கரி வந்தது, இன்றைக்கு அதுக்கு பயன்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல்தான் சேலம், சேலம் உருக்காலை எப்படி வந்தது? சேலத்தினுடைய உருக்காலையும் இதே போல்தான் அந்த சேலம் பகுதிகளில், மலை பகுதிகளில் நல்ல தாது பொருட்கள் கிடைக்கிறது, ஆகவே அதை பயன்படுத்த வேண்டும் என்று அந்த கோரிக்கையை எழுப்பிய போது அதுவும் இது போல பயன்படாது என்று சொன்னார்கள். நெய்வேலி நிலக்கரியையும் சேலம் பகுதியில் கிடைக்கக்கூடிய தாதுவையும் பயன்படுத்தி அங்கே இரும்பு ஸ்டீல் தயாரிக்கலாம், ஆகவே அதற்கு முயற்சி எடுக்க வேண்டும் என்று சொன்னபோது மறுத்தார்கள். ஆனால் தோழர் பி ஆர் அவர்கள் தான் அதே போல கிழக்கு ஜெர்மனியோடு பேசி அந்த இங்கிருந்து இந்த நிலக்கரியை அந்த சேலம் பகுதியில் இருக்கக்கூடிய தாது பொருட்களை எடுத்து அங்க கிழக்கு ஜெர்மனிக்கு அனுப்பி அங்க ஆய்வு செய்யப்பட்டு இது தரமானதுதான், ஸ்டீல் தயாரிக்க முடியும் என்று அவர்கள் தீர்மானித்ததுக்கு பின்னால் அந்த சேலம் உருக்காலை என்பது வந்தது. இப்படி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம், நேரம் என்பதில்லை. திருச்சி பாய்லர் தொழிற்சாலை, திருச்சி துப்பாக்கி தொழிற்சாலை, இது தோழர் அனந்த நம்பியாரின் அந்த முயற்சியால் வந்தது. அதே போல ஒசூரில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இரண்டாவது யூனிட் அசோக் லைலாண்ட், அது அருமை தோழர் உமாநாத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது, எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிற போது அந்த கோரிக்கையை நிறைவேற்ற என்று வேண்டும் என்று வலியுறுத்தி வந்த அந்த தொழிற்சாலை அசோக் லைலாண்ட் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அப்படி அது அந்த தொழிற்சாலை. ஆகவே தொழில் வளர்ச்சியில் ஏதோ சொல்லுகிறார்கள் கம்யூனிஸ்டுகள் தொழில் தொழிற்சாலைகளில் சங்க வைத்தால் அந்த தொழிற்சாலைகள் அழிந்து போய் விடுகிறது. தொழில் வளர்ச்சியில் இவர்களுக்கு எந்த விதமான அந்த முயற்சியும் இல்லை. இவர்கள் வருகிற தொழிலை கூட கெடுக்கிற பணியில் தான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று இன்றைக்கு பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சிக்காக நம்முடைய சட்டமன்ற உரத்திலும் நாடாளுமன்றத்திலும் கம்யூனிஸ்டுகள் ஆற்றிய பங்களிப்பு என்பது பட்டியலிட்டுக் கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கு செய்திகள் இருக்கிறது. அதே போல விவசாயத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் எப்படி வந்தது? அதுவும் தோழர் பி ஆர் அந்த முயற்சியால் தான் வந்தது. இங்கேயும் காங்கிரஸ் கட்சி இருந்தது, கேரளத்திலும் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தது. ஆனால் இந்த ரெண்டு கட்சிகளுமே பேசி இந்த திட்டத்தை உருவாக்க முடியவில்லை. ஆனால் அன்றைக்கு தோழர் பி ராமமூர்த்தி அவர்கள் கேரளாவில் இ எம் எஸ் நம்பூதிரிப்பாட்டினுடைய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்ததுக்கு பின்னால் அவருக்கு கேரள கட்சி பணிகளை அகில இந்திய தலைமை ஒதுக்கீடு செய்திருந்ததனால் அவர் அந்த கேரள கட்சியோடு அந்த அரசோடு பேசி அந்த அணை திட்டத்தை கொண்டு வருவதற்காக முயற்சி எடுத்தார்கள். ஆனால் அப்படி அந்த அணை திட்டத்துக்கு அனுமதி கொடுத்தால் கேரளாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசுக்கு எதிரான பிரச்சாரத்தை செய்து அந்த ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய பணியில் ஈடுபடக்கூடாது என்று அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த காமராஜிடமும் சி சுப்பிரமணியத்திடமும் தோழர் பி ஆர் வேண்டுகோள் வைத்தார். ஆனால் அன்றைக்கு உள்துறை உள்துறை செயலாளராக இருந்த அந்த கோபால வல்லபபந்து அவர்கள் அதற்கு ஒத்துக்கொள்ள மறுத்தார்கள். ஆனால் அப்படி ஒத்துக்கொள்ள மறுத்தாலும் கூட அவர் கேரளாவில் இருக்கக்கூடிய பொறியாளரை பயன்படுத்தி அந்த திட்டத்தை உருவாக்கி தோழர் இ எம் எஸ் அவர்கள் அந்த திட்டத்துக்கு அனுமதி கொடுத்த பின்னாடிதான் அந்த அரசு வேக வேகமாக மத்திய காங்கிரஸ் அரசால் கவிழ்க்கப்பட்டது. ஆனால் அதற்கு முன்னாலேயே அந்த திட்டம் அனுமதிக்கப்பட்டதால் அந்த திட்டம் நிறைவேறியது. இன்னைக்கு மேற்கு மாவட்டங்களில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற்றிருக்கிறது, குடிநீர் வசதிகளை இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அந்த குடும்பங்கள் இன்றைக்கு நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது கம்யூனிஸ்டுகளுடைய தலைவர்களுடைய முன்முயற்சியால் தான் ஆழியாறு அந்த திட்டம் அதுதான் அவர்களால் வந்தது. அதே போல பெரியார் அணையில் இருந்த மின்சாரம், நீர் மின்சாரம் தயாரிக்கிற போது அந்த நீர் மின்சாரத்தை இந்த தமிழகத்துக்கு பயன்படுத்துவதற்காக அங்க அன்றைக்கு இருந்த தோழர் பி ஆர் உடைய முயற்சியில் தான் அன்றைக்கு இங்க இருக்கக்கூடிய சி சுப்பிரமணியத்தோடு பேசி, அதே போல அங்க நம்முடைய இடதுசாரி அரசோடு பேசி அந்த கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி. ஏற்கனவே அங்க காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற போது காங்கிரஸ் கட்சியில் இருந்தார் ஒரு பட்டாபி தானு பிள்ளை என்று ஒரு முதலமைச்சர். அவரிடம் போய் கேட்கிற போது அவர் முதலில் மறுத்தார். ஆனால் அப்படி மறுத்ததுக்கு பின்னால் தோழர் பி ஆர் அதை விடாமல் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசோடு காங்கிரஸ் அரசோடு பேசி அவர்களோடு மீண்டும் பேசி இப்படி தொடர்ந்து சுதந்திர போராட்டத்தில் அந்த கேரள முதலமைச்சரும் பி ஆரும் ஒன்றுபட்டு போராடியவர்கள் அதில் இருந்த நட்பை பயன்படுத்தி அங்க இருக்கக்கூடிய அந்த மின்சாரத்தை தமிழ்நாட்டுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று பேசினார்கள். அப்போது சி சுப்பிரமணியம் சொன்னாரா, ஒரு பைசாவுக்கு முதலில் நீங்கள் பேச்சுவார்த்தையை துவக்குங்கள், அப்போதுதான் அவர்கள் இரண்டு பைசாவுக்கு வந்து நிற்பார்கள், இல்லை என்றால் அவர்கள் கொடுக்க மாட்டார்கள், ஆகவே அப்படி பேசுங்கள் என்று சொல்ல போது தோழர் பி ஆரும் அதே போல ஒரு பைசாவுக்கு அந்த மின்சாரம் கொடுக்க வேண்டும் என்ற அந்த அரசை வலியுறுத்தி, அப்படி இல்லை என்று சொல்லி பேச்சுவார்த்தையின் மூலமாக இரண்டு பைசாவுக்காக தமிழ்நாட்டுக்கு மின்சாரத்தை பெற்றுக் கொடுத்தது ஆட்சியில் இருந்தவர்கள் அல்ல, எதிர்கட்சியில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள். இப்படி ஏராளமாக இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக இப்படி காரியங்களை நிறைவேற்றியது கம்யூனிஸ்ட் கட்சி. இப்படி ஏராளமாக நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இதுபோல இன்றைக்கு நம் கீழத்தஞ்சையில் ஏற்கனவே சொன்னார்கள், அங்க ஒன்றுபட்ட தஞ்சையில் சவுக்கடிக்கும் சாணிப்பாலுக்கும் ஒரு முடிவு கட்டி தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது அடிமைகளாக பயன்படுத்தி கொண்டிருந்த அந்த மக்களை தோளில் துண்டு போட செய்தது. அதே போல பெண்களை காலில் இறங்கி சேலை கட்டக்கூடாது, முழங்கால் வரை கட்ட வேண்டும் என்ற நிலைமையை மாற்றியது. அங்க இருக்கக்கூடிய தலித்து மக்களுக்கு நிலம் கிடைப்பதற்காக உச்சவரம்பு நில சட்டத்துக்காக போராடியது. தமிழ்நாடு முழுவதும் அந்த உச்சவரம்பு சட்டத்தை அமுல்படுத்தி பல ஏக்கர் நிலங்களை எடுத்து கொடுத்தது. இப்படி அதே போல இன்றைக்கு தீண்டாமைக்கு எதிரான பல போராட்டங்கள், அதே போல அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தது. இப்படி ஏராளமாக பணிகளை, சமூக பணிகளை, சமூக அந்த சமூகத்தினுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக, சமூக மாற்றத்திற்காக தமிழ்நாட்டில் செயலாற்றிய கம்யூனிஸ்டுகள் அதற்காக சிந்திய ரத்தங்களும் அதற்காக செய்த தியாகங்களும் அந்த போராட்டங்களில் நம்முடைய அருமை தோழர்கள், தலைவர்கள், எண்ணற்ற தலைவர்கள் உயிர் பலியாயிருப்பதால் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய அந்த கடந்த கால நிகழ்வுகள் இன்றைக்கும் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் இப்படிப்பட்ட போராட்டங்களை நாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே தமிழகத்தில் கம்யூனிஸ்டுகள் இன்னும் நம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, தமிழக மக்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுத்துவதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அப்படி போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த இயக்கத்தினுடைய மாநாடு தான் ஏப்ரல் ரெண்டிலிருந்து ஆறு வரை மதுரையில் நடக்கிறது. ஆறாம் தேதி ஐந்து லட்சம் பேர் கொண்ட அந்த ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு திரட்டலும் பேரணியும் பொதுக்கூட்டமா நடைபெற இருக்கிறது. செந்தொண்டர் அணிவகுப்பு நடைபெற இருக்கிறது. ஆகவே இந்த அகில இந்திய மாநாடு ஐந்தாவது முறை தமிழ்நாட்டில் நடக்கிறது. மதுரையிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் நடந்தது, எழுபத்தி ரெண்டில் நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கிறது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் சென்னையில் நடந்தது, ரெண்டாயிரத்தி எட்டில் கோயம்புத்தூரில் நடந்தது. தமிழ்நாட்டில் தான் அகில இந்திய மாநாடு ஐந்து முறை நடந்திருக்கிறது. அந்த வரலாற்று பெருமைக்குரிய தமிழகத்தில் நாம் தமிழ் அந்த நடைபெறுகிற அந்த மாநாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்கள் நம்முடைய முழு சக்தியை அங்கே மதுரையில் திரட்டி நிறுத்த வேண்டும். ஆண்டுக்கு ஒரு முறை மதுரையில் நடக்கிற அழகர் திருவிழாவை போல இது செங்கொடியினுடைய திருவிழா என்ற அடிப்படையில் ஏப்ரல் ஆறாம் தேதி அங்கே லட்சக்கணக்கான மக்களை நாம் திரட்ட வேண்டும். ஏற்கனவே Inquilab zindabad என்று சொல்லி பகத்சிங் நமக்கு அந்த முழக்கத்தை விட்டு சென்றிருக்கிறார். ஆகவே அந்த இங்குலாப் ஜிந்தாபாத் என்ற அந்த முழக்கத்தை நெஞ்சிலேந்தி இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசு பெற்ற உரிமைகளை எல்லாம் பறித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு கொடூரமான ஆட்சியை இந்தியாவில் நடத்தி கொண்டிருக்கிறது, அடக்குமுறைகளை ஏவிக் கொண்டிருக்கிறது. ஆகவே பெண்களின் மீது அது தொடுத்திருக்கக்கூடிய தாக்குதல்களை பற்றியெல்லாம் இங்கே நம்முடைய தோழர் பட்டியலிட்டு சொன்னார்கள். இதுபோல ஏராளமான கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட் கட்சி ஒரு வலுவான இயக்கமாக, அது வந்து ஏதோ வந்து நிராகரிக்க முடியாத சக்தி அல்ல, தீர்மானிக்கிற சக்தி என்ற இடத்துக்கு வருவதற்கு மதுரை அகில இந்திய இருபத்தி நாலாவது மாநாடு நமக்கு வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக அமையும். அதற்கு திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து ஆயிரக்கணக்கான ஆணும் பெண்ணுமாக இளைஞர்களாக திருவண்ணாமலையை நோக்கி நீங்கள் அணிதிரள வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இவ்வளவு நேரம் செவி கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லி மாவட்ட குழுவுக்கும் நன்றியை தெரிவித்து என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்கிறேன். நன்றி.